3, 2, 1.
திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் 24. ஆயனை வளர்த்தேனோ யசோதையாரைப் போலே என்றாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. மேலும் பெண் பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தாள். ராமானுஜரும் அவரது சீடர்களும் கதையை கேட்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து நாமும் இந்த கதையை கேட்போமா? ஆயனாய் வளர்ந்தேனோ, ஆயனாய் வளர்த்தேனோ என்றிருக்க வேண்டும். அதாவது குழந்தை கண்ணன் சத்திரியனாகத்தான் பிறந்தான். ஆனால் இடைச்சேரியில் ஆய பிள்ளையாய் யசோதா நந்தகோபரின் கோகுலத்தில் வளர்ந்தார். மதுராபுரியில் கம்சனால் சிறையில் அடைக்கப்பட்ட வசுதேவர் தேவகி தம்பதியருக்கு எட்டாவது கர்ப்பத்தில், அதாவது ஏழாவது கர்ப்பம் ரோகிணியின் கர்ப்பத்திற்கு மாற்றப்பட்டது. எட்டாவது குழந்தையாக பிறந்த பகவான் வசுதேவரை பார்த்து, என்னை கோகுலத்திற்கு எடுத்து சென்று நந்தகோபர் திருமாளிகையில் யசோதையின் பக்கத்தில் கிடத்தி யசோதைக்கு பிறந்திருக்கும் பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து தேவகிக்கு பக்கத்தில் கிடத்தி விடுமாறு கூறினான். வசுதேவரும் குழந்தையை ஒரு கூடையில் கிடத்தி தலையில் சுமக்க அவருடைய கை கால் விலங்குகள் தானாக கழன்றன. சிறை காவலர்கள் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தனர். பூட்டப்பட்ட சிறை கதவுகள் தானாக திறந்து வழிவிட்டன. வசுதேவர் சிறையிலிருந்து பகவத் சிந்தனையுடனேயே நடக்கலானார். யமுனை ஆற்றங்கரைக்கு வந்தபோது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதைக் கண்டு சற்றே தயக்கத்தில் நின்றார். சற்று தயக்கத்திற்கு பின் பகவன் நாமாக்களை உச்சரித்துக் கொண்டே யமுனையில் இறங்கினார் வசுதேவர். யமுனையானவள் வசுதேவர் தலையில் இருக்கும் கூடையில் உள்ள கண்ணனின் திருவடியை ஸ்பரிசித்து பிறவி பயனடைய எண்ணினாள். அவளின் எண்ணத்தை பூர்த்தி செய்ய பகவான் கண்ணனும் தனது திருவடியை கூடையில் இருந்து வெளியே தொங்க விட்டார். யமுனையானவள் மிகுந்த ஆவலுடன் பகவானின் திருவடியை ஸ்பரிசித்தாள். பின் வசுதேவர் சிரமமின்றி ஆற்றை கடக்க வழி ஏற்படுத்தி கொடுத்தாள் யமுனை.
வசுதேவரும் கோகுலம் சென்று நந்தகோபரின் மாளிகையை அடைந்து யசோதையின் அருகில் கண்ணனை விடுத்து அங்கு இருக்கும் பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு மீண்டும் சிறைச்சாலை வந்தடைந்தார். பழையபடியே சிறைச்சாலை கதவுகள் தாமாகவே பூட்டிக் கொண்டது. வசுதேவருக்கும் விலங்குகள் பூட்டிக் கொண்டன. யசோதை மயக்கம் தெளிந்து பார்த்தபோது தமக்கு அழகான ஆண்குழந்தை பிறந்துள்ளதாக அறிந்து ஆனந்தம் அடைந்தாள். கோகுலமே விழா கோலம் பூண்டது. நல்லதொரு நாளில் குழந்தைக்கு கிருஷ்ணன் என பெயரிட்டனர். கிருஷ்ணனுக்கு கண்ணன், கோபாலன், கோவிந்தன் என பல பல பெயர்கள் உண்டு. கிருஷ்ணன் சிறு வயதில் தாயிடம் குறும்புத்தனம் செய்வான். கண்ணனை நீராட்டுவதற்காக மிகவும் சிரமப்பட்டு அழைத்து அவனது உடலில் எண்ணெய் பூசி விடுவாள் யசோதை. பின் யசோதையின் கழுத்தை கட்டி கொள்வான் கண்ணன். அவன் மீதுள்ள எண்ணெயானது யசோதையின் பட்டாடையில் படியும். நீராட மாட்டேன் என ஓடுவான். யசோதை கண்ணனை பிடிப்பாள். எண்ணெய் பூசியதால் பிடியிலிருந்து நழுவி ஓடுவான். பின்னால் ஓடி ஓடி களைத்து உட்காருவாள் யசோதை. கண்ணன் மீண்டும் வந்து யசோதையை கட்டி பிடிப்பான். கண்ணனை நீராட வைப்பதற்குள் மிகுந்த சிரமப்படுவாள் யசோதை. ஆனாலும் அதிலும் ஒரு சுகம் அனுபவித்தாள். இவ்வாறாக அவனின் சேட்டைகளை நாள்தோறும் அனுபவித்து வந்தாள் யசோதை. அசரீரி சொன்ன தம்மை அழிக்கும் தேவகியின் குழந்தை கோகுலத்தில் வளர்வதாக அறிந்த கம்சன் அவன் வளர்வதற்குள் குழந்தையிலேயே அவனை அழிக்க எண்ணி விஷ பாலூட்டி அழித்து விடுமாறு பூதனை என்னும் அரக்கியை கோகுலத்துக்கு அனுப்பி வைத்தான். பூதனையும் கோகுலம் வந்து சேர்ந்தாள். கண்ணனுக்கு பாலூட்டி தொட்டிலில் இட்டு தாலாட்டு பாடி தூங்க வைத்துவிட்டு மற்ற வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள் யசோதை. அச்சமயம் பார்த்து விஷப்பாலை தனது மார்பகத்தில் ஏந்தி கொண்டு யவனவர் ரூபத்துடன் அருகில் வந்தாள் அரக்கி பூதனை. அரக்கியின் வருகையை எதிர்பார்த்து கண்ணன் பசிப்பது போல அழத் தொடங்கினான். அரக்கி பூதனை மிகுந்த அன்பு கொண்டவள் போல் கண்ணனை எடுத்து மார்போடு அணைத்தாள். பகவான் கண்ணன் பாலுடன் சேர்ந்து அரக்கியின் உயிரையும் உறிஞ்சினான். அரக்கி பூதனை பிரம்மாண்ட உருவத்தில் ஓலமிட்டு அரக்கி பூதனை பிரம்மாண்ட உருவத்தில் ஓலமிட்டு கொண்டு சாய்ந்து உயிர் துறந்தாள். சிறு குழந்தையான கண்ணன் அரக்கியின் மீது விளையாடி கொண்டிருப்பதை கண்ட யசோதை மூர்ச்சையானாள். பின் தெளிந்தெழுந்த யசோதையானவள் கண்ணன் பயந்து விட்டிருப்பான் என எண்ணி பலவிதமான பொருட்களை கொண்டு கண்ணனுக்கு திருஷ்டி சுற்றி போட்டாள். சற்று வளர்ந்த கண்ணன் குழந்தைகளுடன் தெருவில் விளையாடி கொண்டிருந்தான். அப்போது கண்ணன் ஒரு பிடி மண்ணை எடுத்து வாயில் போடுவதைக் கண்ட கண்ணனின் சகோதரன் பலராமன் யசோதையிடம் சென்று கண்ணன் மண் தின்பதாக தெரிவித்தான். யசோதை கோபமாக வந்து, கண்ணா, மண்ணா தின்கிறாய், வாயை திற என்றாள். அவன் திறக்க மாட்டேன் என தலையை ஆட்டினான். உன்னை என்ன செய்கிறேன் பார் என அவனை அடிப்பது போல கையை ஓங்கினாள் யசோதை. கண்ணன் பயந்து நடுங்குவது போல் பாசாங்கு செய்தான். அடிக்கட்டுமா என மீண்டும் கையை ஓங்கினாள். கண்ணன் பயத்துடன் வாயை திறந்தான். திறந்த வாயை கண்ட யசோதை மயங்கி தரையில் சாய்ந்தாள். ஏனெனில் கண்ணனின் வாயில் அண்ட சராசரங்கள் அனைத்தும் தெரிந்தன. பின் தெளிந்தெழுந்த யசோதை கண்ணனை பார்த்தாள். அவளுக்கு கண்ணன் மீது அச்சம் ஏற்பட்டது. இவன் யாராக இருக்கக்கூடும் என எண்ணினாள். கண்ணன் அவளின் எண்ணத்தை மறக்கடித்தான். அவன் ஏதும் அறியாத அப்பாவி போல் அவளுக்கு தெரிந்தான். இவன் நம்ம ஆயன்தான் என நினைத்தாள் யசோதை. கண்ணன் பயந்து விட்டிருப்பான் என எண்ணி பலவிதமான பொருட்களையும் கொண்டு திருஷ்டி சுத்தி போட்டாள். ஆய பெண்கள் மத்து கடையும் சத்தமே அவனுக்கு சுப்பிரபாதமாக இருந்தது. ஆய பெண்களின் வீடுகளில் நண்பர்களுடன் சென்று பால், தயிர், வெண்ணெய் ஆகியவைகளை திருடி உண்பான் கண்ணன். ஒரு நாள் வெண்ணெய் திருடும் போது ஒரு ஆய பெண்ணின் கையில் சிக்குண்டான் கண்ணன். உன்னை உன் தாயாரிடம் ஒப்படைத்துகிறேன், உனக்கு தண்டனை வாங்கி தருகிறேன் என அவனை தர தரவென்று இழுத்து கொண்டு யசோதை முன்பாக நிறுத்தி வெண்ணெய் திருடியதை சொல்லி அவனை கண்டிக்குமாறும் கூறி சென்றாள் அவள். இவ்வாறாக ஏன் செய்கிறாய்? நம் வீட்டில் நிறைய வெண்ணெய் உள்ளது, அப்படி இருக்க அடுத்தவர் வீட்டில் போய் வெண்ணெய் திருடி தின்கிறாயே என வேதனைப்பட்ட யசோதை, இனி நீ வெளியில் செல்லாதவாறு உன்னை கட்டி போடுகிறேன் பார் என ஒரு கயிறை கொண்டு வந்தாள். அதை பார்த்த கண்ணன் பயந்து நடுங்கி கண்களில் கண்ணீர் ததும்ப, அம்மா, இனி நான் அவ்வாறு செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் என புலம்பினான். நீ சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, இனி உன்னை விடமாட்டேன் என கயிறை கொண்டு அவனது இடுப்பில் கட்டினாள். ஆனால் கண்ணன் தனது உடலை அதிகரித்து கொண்டதால் அக்கயிறானது ஒரு ஜான் குறைவாக இருந்தது. மற்றொரு கயிறை அத்துடன் இணைத்து கட்டினாள். மீண்டும் ஒரு ஜான் குறைவாக இருந்தது. எவ்வளவு கயிறுகளை இணைத்தும் குறைவாகவே இருந்தது. யசோதையானவள் சோர்வடையும் நேரத்தில் தாயின் வேதனையை பொறுக்க மாட்டாத கண்ணன் தன் உடலை பழைய நிலைக்கு சுருக்கி கொண்டான். பின் யசோதையானவள் கண்ணனின் இடுப்பில் கட்டிய கயிற்றை ஒரு உரலில் கட்டினாள். யசோதை கண்ணனை கட்டிவிட்டதாகவும் இனி அவனால் எந்தவித தொல்லையும் வராது என ஆனந்தமடைந்தாள். கயிற்றினால் கட்டுண்ட கண்ணன் உரலை இழுத்து கொண்டு மாளிகையின் பின்புற தோட்டத்தில் இருந்த இரண்டு மருத மரங்களுக்கு இடையில் சென்றான். மரங்கள் இரண்டும் அருகருகில் இருந்ததால் உரல் மாட்டிக்கொண்டது. கண்ணன் பலமாக இழுத்ததால் மரங்கள் இரண்டும் வேருடன் கீழே சாய்ந்தது. சாபத்தால் மரங்களாக இருந்த தேவர்கள் விமோசனம் பெற்று கண்ணனை வணங்கினர். நந்தகோபரின் வீட்டில் எண்ணற்ற ஆணிரைகள் இருந்தன. ஆணிரைன்னா பசுக்கள், அதாவது ஆனா பசு, நிறைனா கூட்டம், இல்லைன்னா வரிசை. ஆணிரைகள் நிறைந்திருந்தன. தாயிடமிருந்து கண்ணன் உணவு மற்றும் பசுக்களை மேய்க்க தேவையான கோல், வெயிலோ மழையோ வந்தால் பாதுகாத்து கொள்ள குடை, காலணி ஆகியவைகளை பெற்றுக்கொண்டு நண்பர்களுடன் பசு கூட்டங்களை ஓட்டிச் செல்வான். பசுக்கள் மேய்ச்சலின் போது கண்ணனும் நண்பர்களும் விளையாடி மகிழ்வர். பின் அனைவரும் ஒன்று கூடி அவரவர்கள் கொண்டு வந்த உணவுகளை அனைவரும் சேர்ந்து உண்பர். கம்சனால் அனுப்பப்பட்ட அசுரர்கள் அனைவரும் மாய்ந்து போயினர். கண்ணனை காட்டிலேயே அழித்துவிட வேண்டும் என இரு அசுரர்களை அனுப்பினான் கம்சன். காட்டிற்கு வந்த அசுரனின் ஒருவன் பசு கூட்டங்களில் கன்றுகளோடு கன்றாக உலா வந்தான். மற்றொருவன் அங்கிருந்த விழா மரத்தின் பழமாக இருந்தான். இதை அறிந்த கண்ணன் கன்று வடிவில் வந்த அசுரனின் காலை பற்றி விழா மரத்தின் பழமாக இருக்கும் அசுரன் மீது வீசி எறிந்தான். இரு அசுரர்களும் கீழே விழுந்து இறந்தனர். ஒரு முறை கோகுலவாசிகள் அனைவரும் இந்திரனுக்கு படையலிட ஒன்று கூடினர். கண்ணன் எதற்காக இந்திரனுக்கு படையலிடுகிறீர்கள் என கேட்டான். இந்திரன் தான் மழையை தருவான். இந்திரன் மழையை தருபவன் என்பதால் அவனை வணங்கி மழை வேண்டி பிரார்த்திக்கிறோம் என்றனர். கண்ணன், இந்த கோவர்த்தன மலைதான் மழையை பொழிவிக்கிறது, எனவே இந்த மலைக்குத்தான் படையலிட வேண்டும் என்றான். அனைவரும் அவ்வாறே செய்தனர். இதனை கண்ட இந்திரன் கோபம் கொண்டு வருணனுக்கு ஆணையிட அவனும் தொடர்ந்து 7 நாட்கள் கல் மழை பொழிய தொடங்கினான். கண்ணன் அனைவரையும் காப்பதற்காக கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து கோகுல மக்களையும் ஆனிரைகளையும், அதாவது பசுக்களையும் பாதுகாத்தான். அப்போது நந்தகோபருக்கும் யசோதைக்கும் நம் குழந்தையால் மலையை எப்படி தூக்கி பிடிக்க முடியும் என எண்ணி, கண்ணா, உன்னால் இவ்வளவு பெரிய மலையை எவ்வாறு சுமக்க முடிகிறது, நீ யார் என கூறுவாய் என்றனர். கண்ணன், நான் உங்களின் ஆயன்தான், வேறு யாருமல்ல. இல்லையேல் மலையை கீழே வைக்கட்டுமா என கேட்டதும் அனைவரும் பயந்து, வேண்டாம் வேண்டாம், நீ எங்களைப் போல் ஆயன்தான் என்றனர். இவ்வாறு கண்ணனின் எண்ணற்ற சேட்டைகளை கண்ட யசோதை பிராட்டி பெற்ற பேருதான் என்னே. ஆனால் இப்படிப்பட்ட ஆயனை வளர்க்கும் பாக்கியம் தெய்வ நங்கை யசோதைக்கு தான் கிடைத்தது. பெற்ற தாய் தேவகிக்கும் ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவிக்கும் கூட கிடைக்கவில்லை. திருக்கோளூர் பெண் பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம், நான் என்ன யசோதையைப் போல தெய்வம் என்று தெரிந்தும் அடித்தும் கட்டி வைத்தும் மாடு மேய்க்க அனுப்பியும் ஆயப்பிள்ளையைப் போல் வளர்த்த யசோதையைப் போல நான் வளர்த்தேனோ என்கிறாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. அல்லது வைத்தியமாநிதி பெருமானை வேண்டி கண்ணனைப் போல் ஒரு பிள்ளையை பெற்றவளா? இல்லையே. எனவே ஊரில் வாழ தகுதியற்றவன், நான் புறப்படுகிறேன் என்றாள். என்னம்மா, ஒரு கதை முடிந்ததும் திரும்பவும் புறப்படுகிறேன் என்கிறாயே என்றார் ராமானுஜர். மேலும் அந்த சுட்டி பெண்,
அணு யாத்திரை செய்தேனோ அனிலங்களைப் போலே
என்றாள். இது என்னம்மா இன்னொரு கதையா? சரி, அந்த கதையை சொல் கேட்போம் என்றார் ராமானுஜர். அந்த கதையை ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் நாளை கேட்போமா?
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.